தமிழகத்தில் மணல் குவாரிகளில் அரசு நிர்ணயித்த அளவுக்கு அதிகமாக மணல் அள்ளி விற்பனை செய்ததாகவும் அதன் மூலம் சட்டவிரோத பண பரிமாற்றம் நடந்ததாகவும் புகார் எழுந்தது. இது தொடர்பாக கடந்த ஆண்டு பல இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி முக்கிய ஆவணங்களை கைப்பற்றினர். நீர்வளத்துறை அதிகாரிகள் மணல் குவாரி அதிபர்களின் வீடுகளில் இருந்து கோடிக்கணக்கில் ரொக்கம், தங்க நகைகளை கைப்பற்றினர். இதனைத் தொடர்ந்து பத்து மாவட்ட கலெக்டர்கள், நீர்வளத்துறை முதன்மை பொறியாளர் முத்தையா, ஓய்வு பெற்ற பொதுப்பணித்துறை பொறியாளர் திலகம் உள்ளிட்டோருக்கு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியது. இதனை எதிர்த்து தமிழக அரசின் பொதுப்பணித்துறை செயலாளர், நீர்வளத்துறை கூடுதல் செயலாளர், ஐந்து மாவட்ட கலெக்டர்கள் சென்னை ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தனர். தமிழக அரசும் சம்மனுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்தது. இதனை விசாரித்த ஹைகோர்ட் அமலாக்கத்துறை சம்மனுக்கு இடைக்கால தடை விதித்தது. சென்னை ஹைகோர்ட் உத்தரவை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டில் அமலாக்கத்துறை சார்பில் முறையிடப்பட்டது. தமிழக அரசு சார்பிலும் சுப்ரீம் கோர்ட்டில் ரிட் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு நீதிபதி பெலா எம் திரிவேதி முன் இன்று விசாரணைக்கு வந்தது. தமிழக அரசு சார்பில் மூத்த வழக்கறிஞர் முகுல் ரோத்தகி ஆஜரானார். அதிகாரிகளிடம் விசாரணை நடத்த அமலாக்கத்துறைக்கு அதிகாரம் இல்லை என வாதிட்டார். அப்போது தமிழக அரசு வழக்கறிஞரிடம் நீதிபதி சரமாரியாக கேள்வி கேட்டார். இந்த விவகாரத்தில் தமிழக அரசு ரிட் மனுவை எப்படி தாக்கல் செய்ய முடியும்? எந்த சட்டத்தின் கீழ் தாக்கல் செய்துள்ளது? கூட்டாட்சி கொள்கைக்கு இது எதிரானது இல்லையா? அமலாக்கத்துறை சம்மனால் தமிழக அரசு கலக்கமடைந்தது ஏன்? இதில் அரசின் பங்கு என்ன என கேட்டார். அமலாக்கத்துறை சம்மனால் தமிழக அரசு எப்படி பாதிக்கப்பட்டுள்ளது? ரிட் மனு தாக்கல் செய்தது குறித்து தமிழக அரசு விளக்க வேண்டும் என நீதிபதி உத்தரவிட்டார். இது தொடர்பாக தமிழக அரசு மற்றும் அமலாக்கத்துறை விரிவாக பதிலளிக்க உத்தரவிட்டு விசாரணையை நீதிபதி ஒத்திவைத்தார்.